நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். என் பெயர் ராதாகிருஷ்ண ராஜு. நான் தெற்கு மத்திய ரயில்வேயில் தலைமை டிக்கெட் ஆய்வாளராக ஓய்வு பெற்றேன். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் அனகப்பள்ளி ரயில் நிலையத்தில் நடந்த ரயில் விபத்தின் போது எனக்கு நடந்த ஸ்ரீ அம்மா பகவானின் தங்க அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். என் முன்னால் மரணத்தை மட்டுமே பார்க்க முடிந்தது. நான் வேலைக்காக கிளம்பிய போது அன்றைய தினம் என் இளைய மகன் என் கையை பிடித்து, அப்பா போகாதே என்றான். அந்த நேரத்தில் என் மனைவி சுனிதா எனக்கு ஸ்ரீ அம்மா பகவான் ஸ்ரீமூர்த்தியை கொடுத்து அதை என் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு மனதார பிரார்த்தனை செய்ய சொன்னார். அதனால் நான் பிரார்த்தனை செய்துவிட்டு என் வேலைக்கு சென்றேன். நான் கடைசி பெட்டியில் வேலை செய்து கொண்டிருந்தேன். ரயில் அனகப்பள்ளி நிலையத்தில் இரண்டு நிமிடங்கள் நின்றது. மீண்டும் தொடங்கியது. நான் ஏற முயன்றேன். ஆனால் விற்பனையாளர்கள் என் வழியை தடுத்தனர். நான் பெட்டிக்குள் நுழைவதை தடுத்தனர். அந்த நாட்களில் நாங்கள் சீருடை அணிய வேண்டியிருந்தது. ஒரு கோட்டும் டையும் அணிந்திருந்தேன். அந்த விற்பனையாளர் கீழே இறங்கியதும் என் கையை கீழே தள்ளினார். நான் வண்டிக்கும் மேடைக்கும் இடையில் என் கால்கள் சக்கரங்களுக்கு அருகில் இருந்தபடி கீழே விழுந்தேன். ஆனால் என் கை கைப்பிடியை பிடித்திருந்தது. நடைமேடைக்கும் ரயிலுக்கும் இடையிலான குறுகிய இடைவெளியில் என் உடல் சிக்கிக் கொண்டதால் நான் வெளியே வர வழி இல்லை. ரயிலுக்கும் மேடைக்கும் இடையில் என் உடல் நசுங்கிக் கொண்டிருந்தது. என் உடல் சேதமடைந்தது. துன்பத்தை தாங்க முடியவில்லை. நான் உயிர் பிழைக்க மாட்டேன் என்பதை உணர ஆரம்பித்தேன். என் வாயிலிருந்து இன்னும் ஒரு வார்த்தை வருவதற்குள் என் கால்களில் ஒன்று வழி தவறி ஒரு பெரிய சக்தி என்னை கீழே இழுத்தது. சக்கரங்கள் உருண்டு வரும்போது ஏற்படும் பலத்த இடி. கடவுளே, என் வாழ்நாளில் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். மரணத்தை மட்டுமே என் முன்னால் பார்க்க முடிந்தது. நான் இறக்க விரும்பவில்லை என்று நான் மீண்டும் மீண்டும் சொன்னேன். என் குழந்தைகள் மிகவும் இளமையாகவும் மென்மையாகவும் இருக்கிறார்கள். என் மனைவி என்னை விட்டு வாழ முடியாது. நான் போய்விட்டால் அவர்களுக்கு என்ன நடக்கும்? நான் அவர்களுக்காக வாழ விரும்புகிறேன். முழு சரணாகதியுடன் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நான் பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ அம்மா பகவான், தயவு செய்து தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள்.
திடீரென்று உறைந்த ஒரு கணம். ரயில் வேகமாக செல்லும் போது ஒரு தெய்வீக காட்சி என் முன் தோன்றியது. சிறிய ஸ்ரீமூர்த்தி பகவான் நூறு மடங்கு பெரிதானார். பின்னர் ஸ்ரீ அம்மா பகவான் என் கண் முன்னால் தோன்றினார். பகவான் சிரித்தபடி என் முன் வந்து சிரித்து கொண்டே தனது இரண்டு கைகளை நீட்டினார். என் பகவான் எல்லா புன்னகையுடனும் என்னை வெளியே தூக்கி மேடையில் வைத்தார். ஓடும் சக்கரங்களால் என் பேண்ட் கழற்றப்பட்டது. கோட் மற்றும் டை மட்டுமே இருந்தது. என் கால்கள் குறிப்பாக சிறிய காயங்கள். ஆமாம், என் ஆச்சரியத்திற்கு சிறு காயங்கள் மட்டுமே. அந்த நேரத்தில் என்னை காப்பாற்றியது வேறு யாரும் அல்ல, கருணையுள்ள ஸ்ரீ அம்மா பகவான் தான் என்பதை நான் முழு நம்பிக்கையுடன் உணர்ந்தேன். நான் மேலே பார்த்து அழுதேன். நன்றியுணர்வில் மூழ்கினேன். வேறு யாரால் இவ்வளவு கருணை காட்ட முடியும்? இன்று நான் உங்கள் முன் அமர்ந்து இப்படி பேசுகின்றேன் என்றால் அது எல்லாம் அம்மா பகவானின் அருள்தான். இன்று வரை ரயிலின் அடியில் நான் கண்ட ஸ்ரீ பகவானின் தரிசனம் என் இதயத்தில் என்றென்றும் பதிந்துள்ளது. நான் அதை உங்களுக்கு சொல்கின்றேன். இது சாதாரண அற்புதம் அல்ல. ரயிலின் கீழிருந்து சிதைந்து போயிருக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் வாழ்க்கை இருக்க முடியாது. அவர் எனக்கு இந்த வாழ்க்கையை பரிசாக வழங்கியிருக்காவிட்டால் நான் துண்டு துண்டாக வெட்டப்பட்டிருப்பேன். ஒரு பெரிய சிறப்பு உண்மை என்னவென்றால், நான் எப்போதும் என் அம்மா பகவான் ஸ்ரீமூர்த்தியை என் சட்டை பையில் வைத்திருப்பேன். இன்று எனக்கு மரண பயம் இல்லை. ஏனென்றால் ரயிலுக்கு அடியில் என்னை பாதுகாத்த என் பகவான் எப்போதும் என்னை பாதுகாப்பார் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இன்று நான் என் குடும்பத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக அருள் மட்டுமே காரணம். ஸ்ரீ அம்மா பகவானுக்கு பல கோடி நன்றிகள். என்றென்றும் உங்கள் பொற்பாத கமலங்களில் சரணம்.